வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு கிரகத்திற்கு உரியது என்பதால் ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களை செய்ய வேணும், சில விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படி செவ்வாய்க்கிழமையில கண்டிப்பாக செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன, என்ன செய்தால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை குறித்து தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா, உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருந்து கொண்டு இருக்குதா, திருமணம் நிச்சயம் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்குதா, இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க, உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. செவ்வாய்க்கிழமைங்கிறது மங்களகரகன் என்று சொல்லக்கூடிய மங்கள கிரகமான செவ்வாய் பகவானுக்குரிய நாளாகுங்க. கிரகங்களை மங்களம் கிரகம் கருதக்கூடியவர் செவ்வாய் பகவான் ஆவார். அதனாலேயே வடமொழியில் இதை மங்கள வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே தென்னிந்தியாவில் சில பேர் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைய சுப காரியங்களுக்கு ஏற்ற நாள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அம்மன் வழிபாடு முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக இந்த செவ்வாய்க்கிழமை நாளானது சொல்லப்படுது. அந்த தெய்வங்களுடைய அருளை பெற்று பலவிதமான துன்பங்களிலிருந்து வெளிவருவதற்கு ஏற்ற நாளாகவும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளானது சொல்லப்படுதுங்க. மேலுமே செவ்வாய்க்கிழமையில் இந்த தெய்வங்களை நம்ம வழிபட தொடங்கணும் அப்படின்னா நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரிங்க, அது வெற்றி அடையும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதிக அளவில் கடன் தொல்லை இருக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் கடனை விரைவில் திருப்பி அடைக்க செய்யும் அப்படின்னும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய லக்ஷ்மி தேவி இந்த நாளில் நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. நம்ம இடத்துல இருக்கக்கூடிய லக்ஷ்மியை மற்றவங்களுக்கு தானம் செய்யக்கூடாதுங்க. அப்படி செய்வதனால லக்ஷ்மி வீடு வீட்டை விட்டு சென்று விடுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இதனால தான் செவ்வாய்க்கிழமையில சில குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடாது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்குவது மட்டும் இல்லைங்க, கடன் கொடுப்பதையும் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த இரண்டுமே கொடுத்த பணம் கைக்கு வருவதை தடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா திருமண தடை இருக்கக்கூடியவங்க குழந்தை பாக்கியம் வேண்டி பரிகாரம் செய்ய செவ்வாய்க்கிழமை நாள் உகந்த நாளாக சொல்லப்படுதுங்க. புதிய காரியங்களை தொடங்குவதும் செவ்வாய்க்கிழமை நாளில் பலன் தராது அப்படின்னும் சொல்லப்படுது. வீடு கட்டுவது, மருத்துவமனைக்கு போவது, புதிய தொழில் தொடங்குவது போன்றவற்றை செவ்வாய்க்கிழமை நாளில் தவிர்க்க வேணுங்க. வீட்டை சுத்தம் செய்வது, ஒட்டடை அடிப்பது, பூஜை பாத்திரங்களை கழுவுவது செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம செய்யக்கூடாது. இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய செல்வமானது வெளியேறிவிடும். அதே போல் பார்த்திங்கன்னா மொட்டை அடிப்பது, முடி வெட்டுவது, நகங்களை வெட்டுவது போன்ற விஷயங்களை நம்ம அன்றைய நாளில் செய்யக்கூடாதுங்க. கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை வாங்கி அன்றைய நாளில் நம்ம அணியக்கூடாது. பணம் கடனாக கொடுத்தல், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை தூக்கி எறிதல் போன்ற செயல்களை நம்ம தவிர்த்து கொள்ள வேணுங்க. இதனால் செல்வம், வளம், நல்ல சக்திகள் அனைத்துமே குறைந்துவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமையில் நம்ம வெளியில் போகுவதற்கு முன்னாடி நம்முடைய வாயில் கொஞ்சமாக சர்க்கரை இல்லைன்னா வெல்லத்தை கொஞ்சமாக சாப்பிட்டு விட்டு ந போவது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம போகக்கூடிய காரியமானது வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இறைவனை வழிபடுவது பரிகாரங்களை இந்த நாளில் செஞ்சோம்னா நன்மையை கொடுக்குங்க. இந்த நாளில் எதிர்மறையான விளைவுகளானது குறைந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய பெரியவங்க சொல்வது போல நாள் கிழமை பார்த்து செய்கிற காரியம் பாதி வெற்றி தருங்க. இதை பின்பற்றுவதால் வீட்டில் செல்வம், குடும்ப அமைதி மற்றும் நல்ல வாழ்க்கையானது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. முருகனுடைய அருளை பெறுவதற்கு தீப வழிபாடு மிக சிறப்பான வழிபாடாகுங்க. செவ்வாய்க்கிழமையில மாலை நேரத்தில் நெய் தீபம், வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். முருகப்பெருமானை வழிபடும் போது எத்தனை தீபங்கள் ஏற்றி வழிபட்டோம்னா என்ன பிரச்சனைகள் தீரும், இதனால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் பாங்க. அறுபடை வீடு கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபடுவதனால ஆறு முகனின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. முருகனுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே ஆறாக செய்வது நம்முடைய வேண்டுதல்களை எளிமையாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒரு வழிமுறையாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே கார்த்திகை மாசத்துல வளர்ப்பிறையில் வரக்கூடிய மகா சஷ்டி விரத நாளில் ஆறு நாட்கள் தொடர்ந்து விரதத்தை கடைபிடிப்பது வழக்கமாகுங்க. இந்த நாளில் முருகனுடைய மந்திரங்களை நம்ம உச்சரிப்பதும் முருகப்பெருமானை நினைத்து உண்ணாமல் நோன்பு இருந்து குழந்தைகளுக்காக பெண்கள் விரதம் இருந்து வழிபடுவதும் வழக்கமாகுங்க. மேலுமே சஷ்டி நாளில் மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகனுடைய திருவிளையாடல்களை நம்ம படிப்பதும் திருப்புகழ் பாடி கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்பவங்களுக்கு, முறையாக விரதம் இருப்பவங்களுக்கும் அல்ல அல்ல குறையாமல் செல்வங்களை முருகப்பெருமான் வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு வேணும்னு நினைக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் முருகன் படத்துக்கு முன்னாடி ஆறு விதமான நெய்வேத்தியங்களை படைத்து ஆறு புதிய அகல் விளக்குகளை நெய் தீபம் ஏற்றி மனதார முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே சாட்கோணம் கோலம் போட்டு விளக்கு ஏற்றுவதனால வெற்றிலை தீபம் ஏற்றுவது நல்ல பலன்களை கொடுக்குங்க. சொந்த வீடு கட்ட வேணும், சொந்த நிலம் வாங்க வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க செவ்வாய் பகவானுக்கு உடைய அருள் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் காரகத்துவம் பெற்ற வீடு பேரு அமைய அவருடைய அதிபதியாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட வேணுங்க. முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்குகள் செவ்வாய்க்கிழமை நாளில் ஏற்றி மனதார நம்முடைய வேண்டுதல் என்னவோ அதை முன்வைத்து வரக்கூடியவங்களுக்கு சீக்கிரமாகவே சொந்த வீடு கட்டக்கூடிய யோகமானது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
வீட்டில் அடிக்கடி கணவன் மனைவிக்கிடையே சண்டை, கருத்து வேறுபாடு போன்ற பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா வீட்டில் எளிமையான முறையில் முருகனுடைய பரிகாரத்தை நம்ம செய்யலாங்க. சாதாரணமாக பார்த்திங்கன்னா எல்லோருடைய வீடுகள்லையுமே முருகப்பெருமானுடைய படம் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த படத்துக்கு தம்பதிகளாக ஒன்று சேர்ந்து மாலை போட்டு புதிய ஆறு விளக்குகளில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய மந்திரங்களை ஒன்றாக சேர்ந்து உச்சரித்து ஒன்றாக பூஜை செய்ய வேணுங்க. இப்படி செய்வதனால கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி மன ஒற்றுமையானது நிச்சயமாக ஏற்படுங்க. வீட்டில் மகிழ்ச்சியும் நிலைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குங்க. வளர்பிறை, தேய்பிறை ஆகிய இரண்டு சஷ்டி திதிகளுமே முருகப்பெருமானை இப்படி வழிபட்டுட்டு வாங்க, எண்ணிய காரியமெல்லாம் நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி முருகன் கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செஞ்சுட்டு வருபவங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் அவங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கலியுகத்தில் காக்கும் கடவுளாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய முருகனுக்கு பழனி என்றால் ரொம்பவே விருப்பமாகுங்க. அறுபடை வீடுகளில் பழனியில் இருக்கக்கூடிய நவபாசன சிலை இன்றுமே விஞ்ஞானிகள் வியக்கக்கூடிய ஒரு அதிசயம்னு சொல்லப்படுது. அதனால தான் வாரந்தோறும் முருகப்பெருமானுக்கு ஆறு அகல் விளக்குகள் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்கள் மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நம்ம மனம் முருகி வழிபட்டோம்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருதுங்க. வாரத்தில் இருக்கக்கூடிய ஏழு நாட்களில் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த நாளாக சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமை நாளாகும். செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டால் முருகன் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி அடைந்து நம்ம கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெற்றிலைக்கு மட்டும் அப்படி என்ன மகிமை இருக்குது அப்படின்னு கேட்டிங்களா? வெற்றிலையோடைய நுணுப்பகுதியில் லக்ஷ்மி தேவி, நடுவில் சரஸ்வதியும், காம்பில் பார்வதி தேவியும் வாசம் செய்வதாக சொல்லப்படுதுங்க. அந்த அளவுக்கு வெற்றிலையானது புராண காலங்கள் எல்லாமே தாண்டி தற்போதுமே பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு புனித பொருளாகவே சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுவது நமக்கு வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. வெற்றிலையில் தீபம் ஏற்றுவது என்பது ஒரு வழிபாட்டு முறையாகுங்க. நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்களை ஏற்றுவது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்ததாகுங்க. வெற்றிலை தீபத்தை தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் நம்ம ஏற்றி வழிபட வேணும். மனம் முருகி வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை வர வேணுங்கிறவங்க, திருமணம் நடக்க வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறுங்க. வெற்றிலை தீபத்தை எப்போது ஏற்றினாலும் நுனியில்லாத வெற்றிலையை பயன்படுத்தக்கூடாதுங்க. மேலுமே வெற்றிலை காம்போடு விளக்கேற்றக்கூடாதுங்க.
முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த நாள் செவ்வாய்க்கிழமை நாளாகுங்க. இந்த நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்பவே விசேஷமானதாகும். அதனால் செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் விளக்கேற்ற வேணுங்க. அதிகாலை மூணு மணியிலிருந்து நாலு மணி வரையிலான நேரமாகுங்க. அந்த நேரத்தை தவற விட்டவங்க காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளான நேரத்தில் தீபம் ஏற்றலாங்க. இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. Thank you friends.